செல்வன் பார்த்திபன் அவர்களையும் அறிமுகம் செய்வதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். அவர்களுடைய இந்த ஒயிலாட்ட கலை என்றாலே பம்பை இசை இதற்கு முத்தாய்ப்பாக இருக்கும். அந்த வகையில் தொடர்ந்து இந்த ஒயிலாட்ட கலைக்கு தன்னுடைய பம்பை இசை மூலம் மெருகூட்டிக் கொண்டிருக்கின்ற செல்வன் பாரதி ராஜேஷ் மற்றும் செல்வன் பார்த்திபன் அவர்களை அன்போடு வருக வருக என வரவேற்கின்றோம்.
அடிச்சுட்டே வந்திருக்கலாம், நல்லா இருக்கும்.
சங்கமம் கலைஞனுடைய இந்த கலைஞர்களை தனது இனிய பயிற்சியால் அரங்கேற்றம் காண்பதற்கு தயார்படுத்திய சங்கமம் கலைக்குழுவினுடைய துணை பயிற்சியாளர்கள் செல்வன் கோகுல் கிருஷ்ணன் பழனிசாமி, ஒயிலாட்டம், காவடியாட்டம், வள்ளிக்கும்மி என ஒவ்வொன்றிலும் தன்னை மெருகூட்டிக் கொண்டு சங்கமம் கலைக்குழுவில் பயணித்துக் கொண்டிருக்கின்ற கொள்ளுப்பாளையம் செல்வன் கோகுல் கிருஷ்ணன் பழனிசாமி அவர்களை தொடர்ந்து அடுத்ததாக செல்வன் ரஞ்சித் குமரன் சேனாதிபதி அவர்களை அறிமுகம் செய்கின்றோம்.
ப்ரோ லிங்க் மட்டும் ஷேர் பண்ணிடுங்க குரூப்பில். Arisiyum Paruppum YouTube live போயிட்டு
செல்வன் அஸ்வின் குமார் ராஜமாணிக்கம்,
எந்த ஒரு குரூப்லேயும் போகல.
செல்வன் அபிராம் பரமேஸ்வரன், செல்வன் ரஞ்சித் குமார், செல்வன் பிரணேஷ் கிருஷ்ணசாமி. அடுத்ததாக கலைஞர் அறிமுகம். இங்க அஸ்வின்.
அடுத்ததாக ஒயிலாட்ட கலைஞர் அறி- அறிமுகம் செல்வி தமிழினி மகேஷ், செல்வி அதித்ருதா ரா- அதித்ருராஜ் ராஜ்கோபால், செல்வி ரக்ஷிதா புவனேஷ், செல்வி வர்ஷினி மணிகண்டன், செல்வி யாழினி பிரதாப்,
குச்சி குச்சி சார்ஜ் சார்ஜ் போச்சு.
செல்வி சுபஹரிணி சுரேஷ்.
கொஞ்சம் அப்படி ஓரமாக நின்றுக்கிறீங்களா? ரைட். அக்கா நல்லா இருக்கீங்களா?
கட்சி மறுபடியும் ஒன்று போடுங்க. விரிச்சு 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 வச்சுருங்க. அக்கா நீங்கள்
செல்வி ஆதிஷா தியாகராஜன். அனைவரும் தங்களது பலத்த கரகோஷத்தை தருமாறு கேட்டுக்கொள்கிறோம். செல்வி ரிதன்யாஸ்ரீ ஜெயக்குமார். செல்வி தீபிகா கணேசன். செல்வி தர்சிதா செல்வகுமார். செல்வி தீக்ஷா கோபாலகிருஷ்ணன். செல்வி நிகிதா காளிமுத்து. செல்வி விசித்ரா பரமசிவம். செல்வி அக்ஷிதா அருண். செல்வி அக்ஷயா பரமசிவம். செல்வி தனுஸ்ரீ பாலகிருஷ்ணன். செல்வி மோகவர்ஷினி கோவிந்தராஜ். செல்வி சகானா ஆனந்தன்.
ஆ
செல்வி ஸ்ரீ சிவானி ஜெயக்குமார்.
அவ்வளோ நல்லவனே. நல்லா இருக்கிறியா?
செல்வி நந்தனா வேலுச்சாமி.
எதிர்பார்க்கிங்க ஒரு முன்னாடி
செல்வி தன்வி பாலகிருஷ்ணன். செல்வி பிரகல்யா முருகேசன். செல்வி பவிதா ஸ்ரீ ரமேஷ். செல்வி ஹர்ஷதா சேகர். செல்வி சன்மதி வடிவேல். செல்வி சுரேகா மகேந்திரன். செல்வி அஷ்மிகா சரவணகுமார். செல்வி அனிஷ்கா சங்கர். செல்வி ஹரிணி ராஜன். செல்வி நந்தினி சரவணகுமார். செல்வி லக்ஷிதா வேலுச்சாமி. செல்வி காயத்ரி மனோகரன். செல்வி கீர்த்தனா பாலச்சந்திரன். செல்வி நிவேதா விஜயகுமார். செல்வி சௌந்தர்யா மனோகரன். செல்வி காவ்யா கனகசபாபதி.
திவ்யா ஜெயக்குமார், திருமதி தீபா முருகேசன், திருமதி கோகுலவாணி வடிவேல், திருமதி சண்முகப்பிரியா கிருஷ்ணசாமி, திருமதி சுகந்தி விஜயகுமார்,
தம்பி.
திருமதி மலர்விழி பொன்னுச்சாமி, திருமதி கண்ணம்மாள் விஸ்வநாதன், திருமதி சாந்தாமணி பாலுசாமி, செல்வன் சுதர்சன் சுரேஷ், செல்வன் பிரசன்னா தஸ்வின் கோவிந்தராஜ், செல்வன் பரதன் மகேஷ், செல்வன் மகித் மோகன்ராஜ், செல்வன் சஞ்சய் வடிவேல், செல்வன் கீர்த்திக் பிரதாப், செல்வன் ஹர்ஷத் கிருஷ்ணசாமி, செல்வன் நரேஷ் கார்த்திக் முருகேசன், செல்வன் ஸ்ரீராம் விஜயகுமார், செல்வன் கார்த்திக் ராஜன்.
ஹலோ.